நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு வந்து நம்ம என்ன செய்றோம், பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகள், டெஸ்ட் பேஜ், ஸோ ஒவ்வொன்றுமே நம்ம ப்ரொவைட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். அதுல குறிப்பாக ஒவ்வொரு பாடத்திற்கும் நம்ம என்னென்ன பண்றோம்ங்கிறது டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ கொடுத்துருக்கிறோம். இனி வரக்கூடிய பாடங்களுக்கும் நம்ம ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க், பல வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியா நம்ம கொடுத்தாச்சு. இன்றைய வீடியோல நாம் காண இருக்கக்கூடிய பகுதி நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து நம்மளுடைய யூடியூப்பா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், சோசியல் மீடியால வந்து நிறைய ஆசிரியர்கள் பயணிக்கக்கூடியவங்க. நம்ம இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். இந்த டெஸ்ட் பேஜ் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 185 தேர்வுகள். இந்த 185 தேர்வுகளையும் டோட்டலா வந்து நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு இந்த PGTRBக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது ஃபுல்லாமே நம்ம பெய்டு வெர்ஷன்ல உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். ஸோ ஆனா வாட்ஸ்அப் குரூப், இதே மாதிரி சோசியல் மீடியால நிறைய ஆசிரியர்கள், நம்மளுடைய பெய்டு சீரியஸ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லோருமே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்மளை ஃபாலோ பண்ணி நம்ம சொல்லக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி இப்ப தேர்வு வைத்தாலும் தங்களுடைய மதிப்பெண்ணை அதிகரித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக பின்பற்றி வராங்க. ஸோ இதுல நம்ம கிட்டத்தட்ட 15 குரூப் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், டோட்டலா கிரியேட் பண்ணிருக்கோம். அதுல எல்லா தகவல்களுமே நம்ம தொடர்ச்சியாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். டெய்லி இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனா இருக்கட்டும், நோட்டிபிகேஷனா இருக்கட்டும், தமிழ் பாடத்திற்கான தகவல் எல்லா குரூப்லயுமே நம்ம கொடுக்குறோம். ஹிஸ்டரி பாடத்துக்கான தகவல் எல்லா குரூப்லயுமே கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ், அதே மாதிரி second grade teachers, PGTRB, UGTRB. So நம்ம இருக்கக்கூடிய குரூப்ல ஃபுல்லாமே எல்லா தகவலுமே நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அந்த குரூப்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இனியும் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை கரெக்டா ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வரல. அவர்களும் அவங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணணும். நம்முடைய சுபிக்குழுவில் உள்ள ஆசிரியர்கள் இந்த PGTRB குறித்த தகவல்களை உடனுக்குடன் தெரிந்துக்கணும். அவர்களும் பயிற்சியில் ஈடுபட வேண்டும். அவர்களும் அரசு பணிக்கு செல்ல வேண்டும் என்பதற்கு இப்ப பெய்டு வெர்ஷன்ல எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சிட்டோம், மொபைல் ஆப்ஸ்ல உங்களை இணைத்து அதற்கான தேர்வு பிராக்டிஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா ப்ரீ வெர்ஷனா நம்ம இது வரைக்கும் எந்த ஒரு ப்ராசஸும் பண்ணல, நம்ம இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஆகவே முதல் கட்டமாக இந்த தமிழ் பாடமாக இருக்கட்டும், அதே மாதிரி ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், சோ இவர்கள் இரண்டு பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா பிராக்டிஸ் கிளாஸ் பயிற்சி வகுப்புகளானது உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்புகள்ங்கிறது தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட 23 புத்தகங்கள் உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம அனுப்புறோம். அதே மாதிரி 23 புத்தகங்களினுடைய PDF வந்து ஆல்ரெடி டெஸ்ட் பேஜ்ல இருக்கிறவங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த 46 புத்தகங்களையும் அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்ய போறோம், பயிற்சி வகுப்பு இந்த குரூப்ல கொடுக்க போறோம். சரிங்களா? சோ ஒன் லைனா நீங்க என்னென்ன புக்கை ப்ரிப்பரேஷன் பண்ணணும், PGTRBனா என்ன, இந்த டிஆர்பிக்கு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், சோ அதை இண்டிவிஜுவலா நம்ம தமிழ் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுல தமிழ் குரூப் ஆசிரியர்கள் இணைஞ்சுக்கலாம். ஹிஸ்டரி குரூப் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், ஹிஸ்டரி பாடத்துல நீங்க இணைஞ்சுக்கலாம். சோ ஆல்ரெடி நான் கிட்டத்தட்ட ஒரு 15 குரூப் சுபி டீம்ல நம்ம ஏற்கனவே உருவாக்கியிருக்கோம். அந்த குரூப்ல நான் இருக்கிறேங்கிறவங்க அதையே நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுல சேரணுங்கிறது கிடையாது. அந்த குரூப்லயும் நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். புதியதாக இணையக்கூடிய ஆசிரியர்கள் இந்த 2024 PGTRB தேர்வு அனௌன்ஸ்மெண்ட் வர்றது வரைக்கும் வந்து நீங்க தேர்வு எழுதுற வரைக்கும் நீங்க புதியதாக ஒரு குரூப் உங்களுக்குன்னு ஸ்பெசிபிக்கா இருந்துச்சுன்னா ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு PDF இல்ல ஒரு கருத்துக்கள் சொல்வதற்கோ சோ எதுனாலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு. நம்ம யூடியூப்ல வீடியோ கொடுக்குறோம். சோ அந்த வீடியோவினுடைய லிங்க் எல்லாமே இந்த குரூப்ல உங்களுக்கு கொடுப்பதற்கு, சோ இம்பார்ட்டன்ட் புக்ஸோட PDF உங்களுக்கு கொடுப்பதற்கு, சோ ஒரு குரூப் வேணுங்கிறதுனால நம்ம இண்டிவிஜுவலா முதல் கட்டமாக தமிழுக்கும் ஹிஸ்டரிக்கும் கொடுத்திருக்கோம். சோ அந்த குரூப்போட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்திருக்கிறேன். சோ அந்த குரூப்ல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இணைந்து கொள்ளலாம். இணைந்து தமிழ் பாடத்தினுடைய தகவல் மட்டும் அதுல உங்களுக்கு வரும், ஹிஸ்டரி பாடத்திற்கான தகவல் மட்டும் அதுல உங்களுக்கு வரும். சோ அந்த மாதிரி தான் நம்ம இதை செட் பண்ணியிருக்கோம். மத்த 15 குரூப்ல அனைத்து தகவல்களும் இங்க கொடுக்கக்கூடிய தகவல்களும் மீதி தகவல்களும் வரும். உங்களுக்கு PGTRB concept மட்டும்தான் இந்த குரூப்ல நம்ம கொடுக்க போறோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. சோ உங்களுக்கு தமிழ் பாடத்துல இந்த குரூப்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா 46 புத்தகம், இந்த புத்தகத்தினுடைய டாபிக் உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். சோ அந்த புக்கை நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கிருவீங்க. அதுல ஒன்லைனோட பிராக்டிஸ் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? வீடியோவா இருக்கும். அதே மாதிரி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவா தான் நம்ம டெஸ்ட்டும் ப்ரொவைட் பண்றோம். சரிங்களா? சோ உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட ப்ராக்டிஸ், பயிற்சி வகுப்போட ப்ராக்டிஸ், சோ இது ஃபுல்லாமே உங்களுக்கு யூடியூப்ல நம்ம கொடுக்குறோம். சோ அந்த யூடியூப்ல கொடுத்து அதனுடைய லிங்கை வந்து பாத்தீங்கன்னா இந்த குரூப்ல நம்ம என்ன செய்யறோம், ஷேர் பண்ணுவோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம டாபிக், டெஸ்ட்டுக்கான டாபிக் கொடுத்துருவோம். அந்த டாபிக்கை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கணும். யூடியூப்ல தான் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போறோம். ஆசிரியர்கள் முழுமையாக நீங்க இந்த யூடியூப் சேனலை பயன்படுத்திக்கிட்டாலே போதும். இல்லைங்கிற பட்சத்துல இந்த குரூப்ல இணைந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் அடிக்கடி நம்ம கொடுத்து உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா பெய்டு வெர்ஷன்ல இருக்கிறவங்கள நம்ம மொபைல் ஆப்ஸ்ல வச்சு கன்வியூ பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ஸோ குரூப்ல இருக்கக்கூடியவங்களும் பயன்பட வேண்டும் என்பதற்காக முதல் கட்டமாக நம்ம இந்த தமிழ் ஹிஸ்டரிக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதனை தொடர்ந்து எக்கனாமிக்ஸ், இங்கிலீஷ், அதே மாதிரி ஜாகிரபி, ஸோ ஒவ்வொரு பாடத்துக்கும் அடுத்து நம்ம கொடுப்போம். நம்மளுடைய நோக்கம் என்பது அரசு பணி 100% பணியானது நம்மளுக்கு இருக்கணும். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. பணிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இதை உருவாக்கி இருக்கிறோம். ஸோ ஆகவே படித்து கொண்டு இருப்பவர்கள், ஸோ படிக்க விருப்பம் உள்ளவர்கள் அனைவரும் இதை ஒரு விளையாட்டாக எடுத்துக்கிறாம ஒரு சீரியஸா இதை நீங்க ஃபாலோ பண்ணி வரும்போதுதான் அந்த தேர்வு குறித்த ஒரு கான்செப்ட் கிடைக்கும். நம்மளும் படித்து பணிக்கு செல்வதற்கான ஒரு வழி உருவாகும். ஆகவே தமிழ் ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போக உங்களுக்கு நம்ம வந்து பெய்டு வெர்ஷன்ல தான் ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட PDF, online test, question bank, இது ஃபுல்லா பெய்டு வெர்ஷன்ல நம்ம கொடுக்குறோம். ப்ராக்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா நம்ம இந்த குரூப்ல கொடுக்குறோம். ஆகவே ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. பெய்டு வெர்ஷன்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் இந்த குரூப் தேவைங்கிற பட்சத்துல நீங்க பயன்படுத்திக்கலாம். ஆல்ரெடி உங்களுக்கு மொபைல் ஆப்ஸ்லயே அனைத்து தகவலும் நம்ம கொடுத்துறோம். இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப் குரூப் தேவைங்கிற பட்சத்துல இதையும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான ஒரு புதிய முயற்சியாக இதை எடுத்திருக்கோம். சுபைக்குழு ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக்கோங்க. இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.